இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி 10 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் 2 பேர் மாயமாகி உள்ளனர். இந்தோனேஷியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்கு நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. இதில் சிக்கி 10 பேர் உயிரிழந்தனர். மேலும் 2 பேர் மாயமாகினர். மழை வெள்ளத்தில் சிக்கி மாயமான இருவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேற்கு ஜாவா மாகாணத்தின் சுகாபூமி மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த தொடர் மழையால் மலையோர குக்கிராமங்களில் மண், பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் 170க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆறுகள் கரை புரண்டு ஓடுகின்றன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 31 பாலங்கள், 81 சாலைகள் மற்றும் 539 ஹெக்டேர் நெல் வயல்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.